நாரதருக்கும் ஒரு தர்க்கத்தை ஏற்படுத்தி மக்கள் ஏன் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணும்னா அவங்களுக்கெல்லாம் தர்க்கத்தை கொண்டு வந்தாங்க. இல்லை, தான் படித்த கல்வியை படிக்காத பாமர மக்களுக்கு நம்ம சொல்ல செவியார கேட்டு புரிஞ்சுக்கிறோம். ஒரு விஷயத்தை படிக்கிறத விட கேள்வி ஞானத்துல நிறைய விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். அதனால நம்ம படித்த ராமாயணம் மகாபாரதம் நம்மளோட அழிஞ்சு போயிடக்கூடாதுன்னு ராமாயண கதை மகாபாரத கதை. ஆனால் இந்த பகுதிக்கு தேவையில்லை. ஏன்னா ராமாயணம் அதிகம் நடக்கக்கூடிய பகுதி, ஹரிச்சந்திரனுடைய கதை இங்கே நிறைய நடக்கக்கூடிய பகுதி எங்கள் பகுதிகளில். இந்த மாதிரி சந்திப்பு என்பதை உருவாக்கி பெரிய பிரளயமாக்கியவர்கள் இவர்கள் ரெண்டு பேர் தான். அருமை மாமா முத்தப்பா அவர்களும் மறைந்த மாமா வறட்சி பழனி பாப்பா அவர்களும். இவங்க ரெண்டு பேரும் தான் பெரிய லெவலில் இன்னைக்கு பேசப்படுற ஒரு நாரதர்கள்ல அவங்க அவருக்கு வழியாக தான் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். எங்களால் முடிந்தவரையும் கலையை காப்பாற்றிக்கிட்டு வர்றோம். எனக்கு பின்னாடி வர சந்ததிகள் எந்த அளவுக்கு காப்பாற்றுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. எந்த அளவுக்கு நாடக தொழில் அழிந்துக்கிட்டே வருது. இருந்தாலும் இந்த மாதிரி இள நடிகர் அருமை மகன் சந்தோஷ் மாதிரி இள நடிகர்கள் வரும்போது கொஞ்சம் ஆறுதலாகவும் இருக்குது. காரணம், படிக்கிற வயசுல கல்லூரிக்கு படிச்சுக்கிட்டோம், இந்த நேரத்தில் கண்டிப்பாக இந்த கலைத்துறையை வளர்க்கணுங்கிறக்காண்டி அவர் அங்கேருந்து எத்தனை மணிக்கு இங்கே வந்தார்? 7 மணிக்கு வந்தார் சென்னையிலேருந்து. வந்த உடனே அவர் தூங்கவும் இல்லை, பண்ணவும் செய்ய முடியல, இந்த உள்ளதான் படுத்திருக்காரு. அங்கேருந்து உடனே அழைச்சிட்டு வந்து இங்கே வந்துட்டாங்க. ஏன்னா அது கலையை வளர்க்கணும் ஆர்வத்தோடு அங்கேருந்து கலை கல்லூரியிலேருந்து வந்திருக்காங்க. அவரோட என்ன சார்பிலும் உண்மையிலே காரைக்குடி அனைத்து நடிகர் சங்க சார்பிலும் மற்றும் மன்னாடி சங்க சார்பிலும் உங்கள் கிராமத்தாரின் சார்பில் மாந்தா அவருக்கு ஒரு வாழ்த்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு தெரிவித்துக் கொண்டு, இருந்தாலும் இந்த உண்மைகளை மீண்டும் ஒரு பாடலாக வர்ணித்து விட்டு கதைக்கு செல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆரோடும் பாடும் தென்றலே ஆகாயம் தேடும் திங்களே, வட்ட வட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களில் உண்ணுகின்ற தேன் எடுத்து வா, ஆரோடும் பாடும் தென்றலே ஆகாயம் தேடும் திங்களே, வட்ட வட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களில் உண்ணுகின்ற தேன் எடுத்து வா, ஆரோடும் பாடும் தென்றலே ஆகாயம் தேடும் திங்களே. உச்சி வெயில் சூடுபட்டு வங்க கடல் காய்வதில்லை, வீசும் புயல் காத்தடித்து வெள்ளி மலை சாய்வதில்லை, சந்திரனை போல இங்கு சூரியனும் தேய்வதில்லை, காதலரை போல இங்கு காதல் என்றும் வாழ்வதில்லை. நேசமனம் சேர்ந்திருக்க காற்று வனம் கேட்குமா? பேசுகின்ற வேதமெல்லாம் உன் முகத்தை பார்க்குமா? வாழலாம் கூடவா, வாழலாம் கூடவா, நாளெல்லாம் நான் சூடும் பூ ஆலோலம் பாடும் தென்றலே ஆகாயம் தேடும் திங்களே. உன்னை ஒரு நாள் மறந்து என் மனது வாழ்ந்ததில்லை. உச்சரிக்கும் வார்த்தையெல்லாம் உன்னையன்றி வேறு இல்லை. பொன்னை எள்ளி நான் கொடுக்க என்னிடத்தில் ஏதுமில்லை. என்னை எள்ளி நான் கொடுத்தேன் உன்னுடைய கைகளிலே. கண்ணிரண்டில் காதலேனும் கோட்டை கட்டி வாழ்கிறேன். ஊரறிய மாலையிட்டு உன்மடியில் சேர்கிறேன். காலமே கூடவா, காலமே கூடவா, ஆகிறேன் நான் மஞ்சம் போல் ஆலோலம் பாடும் தென்றலே ஆகாயம் தேடும் திங்களே. வட்ட வட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களில் உன்னை கண்ட தேனெடுத்து வா. ஆலோலம் பாடும் தென்றலே ஆகாயம் தேடும் திங்களே. வட்ட வட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களில் உன்னை கண்ட தேனெடுத்து வா. ஆலோலம் பாடும் தென்றலே ஆகாயம் தேடும் திங்களே. இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு பண்ண மறந்துட்டேன். காரணம், இன்னைக்கு வந்திருக்கும் நாட்டிய தாரகையும் சென்னையில இருந்து வந்திருக்காங்க. எங்க இருந்து இங்க இன்னைக்கு வந்திருக்கும் நாட்டிய தாரகையும் வந்து சென்னையில இருந்து வந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு சென்னைக்கு போக ஒரு செலவே எவ்வளவுதாகும்னு ஒரு கணக்கு போட்டு பார்த்தோம்னாவே, ஏன்னா அவங்க 2 பேர் வர்றாங்க. என்ன கணவன் மனைவின்னு வரும்போது ஒரு ஆளுக்கு 500 ரூபான்னு வச்சுங்களேன், போக வர்றதுக்கு அதுக்கான உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இருக்கோ இல்லையோ. ஏன்னா அந்த கலையை வளர்க்கணும், கண்டிப்பாக நம்மளை நம்பி ஒரு 10 பேர் பொழப்பு வேணும் அப்படிங்கிற காரணத்தினால அவங்களும் சென்னையிலேருந்து தான் வந்திருக்காங்க. இன்னைக்கு சொல்ல போனால் 3 பேர் சென்னையிலேருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா அப்பேற்பட்ட அந்த கலையை வளர்த்து கொண்டிருக்கும் கலை சொந்தங்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு கதையின் சாராம்சத்தில் போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
<laughs>
அது மீண்டும் ஒரு பாடலை பாடிவிட்டு அடுத்த காவலரை சந்திக்கலாம் அப்படின்னு ஆர்வத்தோடு இருக்கேன். எப்படின்னு பார்த்தா, பூங்காத்தே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி வா, தனியா அவ இல்லாமே கந்தன் வாடுறான். மாமா யார் வாடுறது? கந்தன் வாடுறான். கந்தன் வாடுறான். முருகப்பெருமான் வாடுறாரு. யார் இல்லாம? அவ இல்லாம, வள்ளி நாயகர் இல்லாம மனசுக்குள்ளே வாடுறாரு. எப்படா அவளை பார்ப்போம்னு இவன் நினைக்க.
நான் என்ன நினைச்சேன், எங்க ஊர்ல எரும மாடு மேய்க்கிற கந்த ஒருத்தன்
அட நாராயணா, எரும மாடு வைக்கிறவன் கந்தை வந்து வள்ளி அப்படியா?
அவனுக்கு காதல் வரும்பா.
அவன் பாடு காட்டு வாக்கில பாடிக்கிட்டே தெரியுமான்னு இருக்கு. அப்பேற்பட்ட இன்னைக்கு வந்திருக்க ராஜாவோட பார்க்கையில எருமை மாடு மேய்க்கிற மாதிரியா தெரியுது உங்களுக்கு?